பைத்தியக்காரி, உன் தலையில வகுடெடுக்க மாதிரி முடிவு பண்ணிட்டியா? சட்டத்துல உள்ள குறுக்கு வழியா உபயோகிக்கிறத? விளக்கு மாத்த புடிச்சு சுத்தம் பண்ண வேண்டியவளுக்கு எதுக்கு இதெல்லாம்? ஐயோ, நான் மட்டும் அந்த காலத்துல இப்படி எல்லாம் செஞ்சிருந்தா என் புருஷன் என்ன கண்ட துண்டமா வெட்டி வீசி எறிஞ்சிருப்பாரு. ஆமா, ஒன்னாதட்டு தான் உன் புருஷன் உன் கூட இல்லையே.
ஏ கிழவி, நீ யாருன்னு சொல்லு.
நான் தான் உன் கொள்ளு பாட்டி. இந்த வீட்டு சமையல்காரன் எங்க இருக்கா?
Yes madam.
ஒழுங்கா நின்று தரத்திரம் புடிச்சவன. கோழி பிரியாணி, மட்டன் கைமா, எறா வறுவல், ஆட்டுக்கால் சூப்பு, கௌதாரி குழம்பு, இது எல்லாத்தையும் வக்கனையா நாக்குக்கு சுவையா செஞ்சு போடுறா. வயிறு எரியுதுடா பசியில.
ஏய், இது யார் வீடுன்னு நினைச்ச?
என்னது? இந்த வீட்டுல பதினாறு கதவு, முப்பத்தி ரெண்டு ஜன்னல், இருபத்தஞ்சு பேனு, ஒன்பது ஏசி, பன்னெண்டு மிதியடிங்க, இருபது வேலைக்காரங்க, ரெண்டு பொம்பளைங்க, ஒரு மாமா, ஒரு செக்யூரிட்டி, பத்து நாய்களுக்கு இருக்குது.
பயப்படாத, அவ வீட்டுல உள்ளதுதான் சொன்னான்.
ஓ, அது பாக்ஸ் பாம். உள்ள போய் எனக்கு தேவையானது எடுத்துட்டு வாரேன். அதுக்குள்ள யாராவது அதை கீழே வச்சு போட்டீங்க, வெடிச்சு சேதறிடுவீங்க. சாக்கிறத சாக்கிறத.
இது ஒரு நிமிஷம் யாராவது புடிங்க. நீங்க ஆம்பளைங்க தானே, எதுக்கு பயப்படுறீங்க? புடிங்கண்ணா, சொன்ன கேளுங்க, புடிங்க யாராவது.
ஹலோ
இந்திரா, இந்திரா, என்னம்மா இதெல்லாம்?
மம்மி, நேத்து ஈவினிங் எங்க காலேஜ்ல ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடந்தது. அதுல எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சது.
ரியலி? அப்புறம் என்னாச்சு?
அதனால இன்னைக்கு ஈவினிங் ஃப்ளைட்ல கிளம்பி இத உங்ககிட்ட காமிச்சிட்டு நாளைக்கு மார்னிங் ஃப்ளைட்ல போயிடலாம்னு வந்தேன்.
ஓ, என் செல்லம்.
மம்மி, எனக்கு போசிக்குது மம்மி. Come on.
ஆ சாப்பிடலாம் வா, உட்காருமா, பரிமாறு.
ம்ம், டெலிஷியஸ்.
ஏய் C, என்ன இதெல்லாம்?
Thanks madam.
போங்க இங்க இருந்து, எதுவும் நல்லா இல்ல. இடியட்ஸ். இத பாரு, வேலைக்காரங்களை நாம புகழக்கூடாது. அவங்கள புகழ்ந்தா போனஸ் கேட்பாங்க. அது போகட்டும், பாம்பேல என்ன பாம்பு கும்னு சொல்றாங்களே, எனக்கு பயமா இருக்குமா. இத பாரு, முதல் வேலையை அங்க படிக்கிறத நிறுத்திட்டு இங்க வந்து நம்ம காலேஜ்ல சேர்ந்துக்க.
திடீர்னு காலேஜ் சீட் வேணும்னா எப்படி கிடைக்குங்க?
என்ன தம்பிஜி, அது நம்ம காலேஜ். என் பொண்ணுக்கு சீட் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அவங்க எல்லாரையும் தொலைச்சிருவேன், காலேஜ மூடிடுவேன். இத பாருமா, உடனே போன் பண்ணி உன் திங்ஸ் எல்லாம் வரவை.
இங்க நான் எம்ஏ ஜாயின் ஆகணும்னா ஒரு கண்டிஷன் மம்மி.
என்னது?
ஒண்ணும் இல்ல, நான் ஐஏஎஸ் பண்ணலான்னு இருக்கேன். கலெக்டர் ஆகணும் மம்மி.
சபாஷ், என் பொண்ணு கலெக்டர் ஆனா எனக்கு தான் பெருமை. நீங்க சீக்கிரம் கலெக்டர் ஆயிடுங்க, உங்ககிட்ட நிறைய வேலை இருக்கு.
Thank you mummy.
ம்.
பேபி மேம் சாப் கலெக்டர் ஹோ ஜாயேகா.
இது இந்த ஜென்மத்தில் ஸ்டார்ட் ஆகாது, ஆகவே ஆகாது. டேய், நான் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள ஒரு தடவையாவது ஸ்டார்ட் ஆயிடுறா. ஸ்டார்ட் ஆயிடு, ஸ்டார்ட் ஆயிடு.
பழைய இரும்பு சாமான் வாங்குறது கிலோ பத்து ரூபாய், கிலோ அஞ்சு ரூபாய், கிலோ ரெண்டு ரூபா ஐம்பது காசு.
டேய் டேய் டேய், ஏண்டா என் மோட்டார் சைக்கிளை கிலோ கணக்குல வாங்க பாக்குறடா துப்பு கெட்டவனே.
அப்ப அரை கிலோ கணக்குல கொடுங்க.
அது இல்லைங்க பிரின்சிபால் சார், இந்த வண்டியை நீங்க தள்ளின்னு போனதை தவிர இந்த வண்டியை நீங்க ஓட்டின்னு போய் நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்ல.
அதனாலதான் கிலோ கணக்குல கேட்டேன்.
வித்துருங்க சார், இல்லைன்னா இரும்பு விலை குறைஞ்சிடும்.
பிரின்சிபல் சார், நீங்க கொஞ்சம் இருங்க. டேய் நீ போட,
நீங்க ஒரு ரேட்டு பேசி வைங்க, நாளைக்கு வந்து எடுத்துட்டு போறேன்.
போடாங்கறல்ல.
என்ன பேசுற பாத்தியா?
பிரின்சிபல் சார், அவன் கூட ஏன் சண்டை போடுறீங்க? நீங்க உள்ள வாங்க.
யாருடி அவன்? நம்ம காலேஜ் வாசலுக்கு முன்னாடி வந்து ஷெட் போட்டிருக்கான்.
அவன் தான் இந்த காலனிக்கு லீடர். அவனுக்கும் உங்க அம்மாக்கும் நடுவுல பெரிய வாரே நடக்குது.
ஓஹோ, இவன் தானா அந்த ராஜா?
உங்க காலேஜ் பக்கத்துல நான் ஷெட்டு போட்ட நாள்ல இருந்து தினமும் இந்த வண்டியை நான் ரிப்பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இதை வித்துட்டு ஒரு புது வண்டி வாங்கலாம் இல்லைங்க? ஏய்,
இந்த வண்டியை வித்தா என் வீட்டுல எனக்கு சோறு கிடைக்காதியா? என் கல்யாணத்துக்கு என் பொண்டாட்டியோட அப்பன் சீதனமா கொடுத்த வண்டியா இது. அவளை வித்தாலும் ஒத்துக்குவாளே தவிர இந்த வண்டியை மட்டும் விற்க விட மாட்டான்.
ம், இன்னைக்கு திருவிழாவுக்கு நீங்க வருவீங்கல்ல, உங்க பொண்டாட்டியை உங்க வண்டியில உட்கார வச்சு அங்க கூட்டிட்டு வாங்க. நீங்க பேரிச்ச பழம் வாங்கிட்டு வரதுக்குள்ள நான் உங்க வண்டியை தூக்கிட்டு போயிடுறேன். வண்டி திருடு போயிடுச்சுன்னு போய் சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு புது சைக்கிளாவது வாங்கிக்கலாம்ல.
இந்த திருவிழாவில தான் என் வண்டிக்கு ஒரு விடிவு காலம் வரும்னு நினைக்கிறேன்.
என்ன திருவிழாடி அது?
பக்கத்து ஊர்ல திருவிழா நடக்க போகுது. ரொம்ப வேடிக்கையா இருக்கும் இந்திரா. அததான் இவங்க சொல்றாங்க.
திருவிழா நடக்க போகுதா? போயிருக்கணும்ல வழி. குட் மார்னிங் பிள்ளையாரப்பா. டட்டடாய். வந்துட்டீங்களா? ம், எப்படி இருக்கேடி?
எதுக்குடி இந்த தேவையில்லாத வேஷம்? சாதாரணமா வரலாம்ல.
எம்மா, நான் இந்த திருவிழா உற்சவம் எல்லாம் சுத்துறது எங்க அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சது காலேஜ் கேன்சல், ஹவுஸ் அரெஸ்ட். அதோ பிரின்சிபல் வராரு. சின்ன வேடிக்கை காட்டுட்டா? ம்.
காலேஜ் பிரின்சிபால் அவர்களின் லூனா திருவிழாவில் தொலைந்து விட்டது. விவரம் தெரிந்தால் நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்தவும்.
வேண்டாம் வேண்டாம், என் பீட தொலைஞ்சுதே, பீட தொலைஞ்சுதே.
காலேஜ் பிரின்சிபால் அவர்களின் லூனா திருவிழாவில் தொலைந்து விட்டது. விவரம் தெரிந்தால் நிர்வாக.
நிறுத்துங்க.
யாரு?
வணக்கங்க.
வணக்கம்.
அஞ்சு ரூபாய் தந்தீங்கன்னா ரங்கராட்டத்துல சுத்துறேன்.
உனக்கு என்ன என்ன பார்த்தா பட்டி காட்ட மாதிரி தெரியுதா? பிரின்சிபால்.
ஓஹோ, பாக்கெட் பாலா?
நல்ல வேளை எருமை பால்னு சொல்லல. பிரின்சிபால்.
உங்க வண்டி தானே தொலைஞ்சிருச்சு.
ஆமா தொலைஞ்சிருச்சா?
அங்க உங்க பொண்டாட்டி கை கடிச்சிருச்சா? நீங்க போட்டு திட்டமும் தெரிஞ்சு போச்சா? இவ்வளவு பெரிய கம்பை எடுத்துக்கிட்டு உங்களை தேடிட்டு இருக்காங்க.
ஏமா
ஜல்தி சாயே.
போயிடுச்சுடா.
ஐயோ,
என்ன பிரின்சிபல் சார், நீங்க கூட திருவிழாவில காலேஜ் ஸ்டூடெண்டான சுரங்க விட்டுறீங்களா?
ராம ராமா.
ஏய் ஃபிகரு, ஏதாவது டச்சிங் நடந்ததா? எங்க கொஞ்சம் டர்னிங் கொடு.
நமக்கு டர்னிங் எல்லாம் தெரியாதுங்க, ஸ்ட்ரைட் தான் தெரியும்.
இது அப்படியே எங்க அக்காஜி ஸ்டைலா இருக்கு.
நல்ல வேளை மாமா என்ன பார்க்கல.
உன்னோட பெரிய தொல்லையா போச்சுடா. ஏய், எப்ப நீ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த கார்ல ஏற்றி ஊர் ஊரமா சுத்தி வர போற? போன திருவிழாவுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொன்னா இந்த திருவிழாவுக்கு பண்ணிக்கிறேன்னு சொன்ன. திருவிழா வந்துருச்சு, பொண்ணு எங்க?
கல்யாணங்கிறது பொழுது விடிஞ்சதும் எழுந்திருச்சு பல்லு தேய்க்கிற விஷயம் இல்ல, அது ஆயிரம் காலத்து பயிர்.
அண்ணே, ஆயிரம் காலத்து பயிருங்கிறதெல்லாம் அந்த காலம்.
ம்
நீ ஊன்னு சொல்லு, எம்ஏ கார்பரேட்டர் படிச்ச பொண்ணை இட்டாந்து உனக்கு நான் கட்டி வைக்கிறேன்.
அங்கதானே தப்பு செய்யறடா.
என்ன செஞ்சுட்டேன்?
நான் படிச்ச பொண்ண கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லியிருக்கேன். மறுபடியும் அதே சொல்றியே.
படிச்சவளை கட்டிக்கிறது தப்பா?
நான் படிக்காத தப்புன்னு சொல்ல வரேன். யார் அது? யாரு மணி?
ஆ, திருவிழாவுல பொம்மை விக்கிறவ. ஏப்பா நீல சட்ட மைனரு, படிச்ச பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன பிரச்சனை?
கேளு.
கேக்க கொஞ்சம் இருங்க, சொல்லு.
சிவப்பு நிற தக்காளி. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. என்னாட்டம் படிக்காதவன்னு ஒரு பொண்ணு கட்டிக்கிட்டா அவளுக்கு தான் பிரச்சனை.
ஆஹா, அப்படியா குரு? வாடா, எப்படி சொல்ற?
எப்படியா? இப்ப இவ படிச்ச பொண்ணுன்னு வச்சுக்க, நான் இவளை கட்டிக்கிட்டேன்னு வச்சுக்க.
ம் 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 ம்
நாளைக்கு யாராவது இவ கிட்ட ஓ வீட்டுக்காரர் எம்ஏ வா பிஏ வான்னு கேட்டா இவ கண்ணு கலங்கிடும். வீட்டுக்கு வந்து மூஞ்சிய தூக்கி வச்சுக்குவா. நான் ஒரு பக்கம் என் மூஞ்சிய தூக்கி வச்சுக்கணும்.
அது இல்ல என்ன
இங்க பாரு, புருஷன் பொண்டாட்டி புரிஞ்சுக்க வேண்டியது மனசத்தானே தவிர அவங்க வாழ்க்கை நடத்த என்னைக்கும் படுப்பு தடையா இருக்காது. ஐயப்பா, ஏன் அப்படி இருக்கிறா?
கல்யாணம் ஆகி மோகம் தீர்ற வரைக்கும் எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். மோகம் குறைஞ்சதும் தான் இருக்கு கலாட்டா. அதுக்கப்புறம் புருஷ பொண்டாட்டிக்குள்ள ஒரே பிரச்சனை தான். என்னடா என்னது?
அசந்து தூங்கிட்டேன். இங்க பாரு மஞ்சள் தண்ணி மைனரு, உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிறவன் நிச்சயம் அதிர்ஷ்டம் செஞ்சவளாத்தான் இருக்கணும்.
அவளாட்டம் ஒருத்தி கிடைச்சா கண்ணை மூடிக்கிட்டு தாலி கட்டுறேன்.
எந்த ஜென்மத்துல? இந்த ஜென்மத்துல உனக்கு பிடிச்ச பொண்ணு கிடைக்க மாட்டா. எனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
என்ன செய்யற?
எதுவும் இல்ல, நாக்கால மூக்கு தொட்டா சீக்கிரம் கல்யாணம் ஆகும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நான் நாக்கால மூக்கு தொட்டுட்டு இருக்கேன்.
நல்ல வேலை, நாக்கால தலையை தொட்டா முதல்ல இரவு நடக்கும்னு சொல்லல.
எங்க நீ தொட்டு காமி பாக்கலாம்.
எனக்கு வேற வேலை இல்ல.
ஒரு தடவை ஒரு தடவை கல்யாணம் ஆகும், ஒரு தடவை தொட்டு என் கண்ணு
போ. நாக்கால மூக்க தொட்டா கல்யாணம் நடக்கும்.
நல்லாரு நல்லாரு.
பரவாயில்ல பரவாயில்ல.
என்னது பாத்தியா?
ஏய்யா, மூக்க நாக்கால தொட முடியாது உனக்கு. போக போக இன்னும் நிறைய பிரச்சனை வரும்யா. கிளி மூக்கு கில்லாடி.
அஜக்தா
ஐயா
கஜக்தா பஜக்தா.
ஐயா,
நாக்கால மூக்க தொடுறது இருக்கட்டும், மூக்க தாண்டி நெத்தியே தொடுறேன் பாக்குறியா?
எங்க தொட்டு காட்டு பாக்கலாம்.
தொட்டு காட்டணும்னா நீ இந்த சைட் திரும்பு கண்ணு.
ம் ம்.
சரியா பாரு.
ஐயோ,
ஏய் நில்லு நில்லு, எங்க ஓடுற?
ஓடாம பின்ன என்ன செய்யறதா?
திரும்ப. நாக்கால மூக்க தொட சொன்ன, ஏன் நாக்கால உன் மூக்க தொட்டேன்?
அதுக்காக
அட ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ,
What is this public nuisance? ஊர்ல இருந்து ஒரு பொண்ணு திருவிழா பார்க்கறதுக்கு வந்திருக்கா, அவளை நீ கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்குறியா?
யோ பெருசு, நான் உனக்கு மொத்தம் ஒண்ணும் கொடுக்கல, நாக்கால மூக்க தொட்டேன் அவ்வளவுதான்.
அதென்ன நீ சும்மா தலையை சொல்லிட வேலைன்னு நினைச்சுக்கிட்டியா? இந்த விஷயம் அவங்க ஊர்ல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சா மூக்கு கட்டி பண்ண இந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆகுமா? அம்மா, மல்லிகைப்பூ மாதிரி இங்க வந்த கசங்கி போன காகித பூவா போ போன. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அம்மா. என்ன நீ மன்னித்திடுமா, மன்னித்திடு.
ஓவர் ஆக்டிங் முதல்ல நிறுத்திய. நீ எந்த எண்ணத்துல இவளை கூட்டிட்டு வந்தியோ எனக்கு தெரியாது. ஆனா அன்னைக்கு திருவிழாவில இவளை பார்த்ததும் எனக்கு பிடிச்சதுனாலதான் வீட்டுக்குள்ள வரவிட்டேன். என் அந்தஸ்துக்கு இவ தகுந்தவங்கிறதால என் வீட்டுல தங்க விட்டேன். நான் நினைச்ச குணமெல்லாம் இந்த பொண்ணுகிட்ட உள்ளதால நான் இவகிட்ட இவ்வளவு நாள் நெருக்கமா பழகல.
நீ பழகினது இருக்கட்டும், இவ கல்யாண விஷயத்த சொல்லு.
இவளை ஊன்னு சொல்ல சொல்லுங்க.
ஊன்னு சொன்னா
இப்பவே சீதாராமர் கல்யாணத்துக்கு வச்சிருக்கிற தாலி எடுத்து இவ கழுத்துல கட்டுறேன்.
அம்மா, ஊன்னு சொல்லு,
ஊன்னு சொல்லுமா, ஊன்னு சொல்லுமா, ஊன்னு சொல்லுமா, சொல்லுமா, ஊன்னு சொல்லுமா, ஊன்னு சொல்லுமா.
ஊன்னு சொல்லுமா,
ஒரே ஒரு தடவை
எங்க அம்மா அது இல்ல.
ஊன்னு சொல்லு.
தாலி கட்டும் சுபமுகூர்த்தத்தை கிரகராஜன் நிர்ணயிக்கவே கொஞ்சம் அழகு பத்திரிக்கையை அஷ்டதிக்கு பாலகர் தந்தனரே.
சூரியச்சந்திரர் தாலியை செய்ய ஆகாயப்பூ பந்தல் வைத்தனே. சூரியச்சந்திரர் தாலியை செய்ய ஆகாயப்பூ பந்தல் வைத்தனே.
முக்கோடி தேவர்கள் முன்னின்று வாழ்த்த வைகுண்டமே மண்ணில் இறங்கி வந்ததே.
கல்யாண வைபவம் காண கோடி கண்களும் போதாதம்மா. கல்யாண வைபவம் காண கோடி கண்களும் போதாதம்மா. தசரத ராமனை சீதாராமனை மாற்றம் சமயம் இங்கே. தசரத ராமனை சீதாராமனை மாற்றம் சமயம் இங்கே.
நம்ம இந்திரா அம்மா. அம்மா அம்மாடி, உன்னை ஊர் முழுக்க தேடி நான் ரொம்ப களைச்சு போயிட்டேன். நீ எங்கேயாவது மாறுவேட போட்டியில கலந்துகிட்டு இருப்பேன்னு நான் எவ்வளவோ சொன்னேன். நான் சொன்னது உங்க அம்மா. நாம வேஷம் போட்டு நடிச்சாலும் உயர்ந்த ஸ்டேஜில் தான் போடணுமே தவிர வீதிக்கு வந்து போடக்கூடாதுமா.
ஏய் சுரங்கம், என்ன வேஷம் கீஷன் என்னென்னமோ பேசிக்கிட்டு போற. எப்படி இவ்வளவு உனக்கு தெரியும்?
உன் பேரும் என் பேரும் யாருக்கும் தெரியாது. சார் பார்வதி பண்டிட்டோட பொண்ணை எல்லாருக்கும் தெரியும்.
பார்வதி பண்டிட்டோட பொண்ணா?
ஓஹோ, மாறு வேஷ போட்டியில முன்னாடி இதெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல, அதனாலதான் சொல்லாம இருந்திருக்கா.
இங்க பாரு, நீ பார்வதி பண்டிட்டோட பொண்ணா?
நீங்க என்ன எனக்கு இஷ்டங்க.
நீ பார்வதி பண்டிட்டோட பொண்ணா?
உங்க மேல உள்ள ஆசையில தான் இப்படி செஞ்சேன்.
நீ பார்வதி பண்டிட்டோட பொண்ணா?
ஆமா.